அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில பொறுப்பாளர் தோழர் வன்னியரசு அவர்கள் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாரு. பாலியல் நாத்தாக்கா கும்பலை கண்டித்து போராட்டம், சீமான் போர் டிஎன் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்களை டேக் பண்ணி ஒரு பதிவு போட்டு இரண்டு புகைப்படங்களை இணைச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணகிரியில வந்து பள்ளி மாணவிகளுக்கு தொந்தரவு கொடுத்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி சிவராமனை கண்டித்து அவனுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று போராட்டம் நடத்த போறாங்களாம். மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். எழுச்சி தமிழர் திருமாவளவனின் ஆணைக்கு இணங்க பேச வர்றாங்களாம். பேச போறது யாருன்னா, அதுல நிறைய பேர்லாம் போட்டிருக்காங்க. தோழர் வன்னியரசு கண்டன உரை நிகழ்த்த போறாராம். தாராளமா நடத்துங்க, அதுல எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. கட்சியின் தலைமை அயோக்கியன் சிவராமன் மீது நடவடிக்கை எடுத்து கட்சியை விட்டு நீக்கிடுச்சு. காவல்துறை கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணது மட்டுமல்லாமல் முழங்கால் வரைக்கும் கட்டு போட்டிருக்காங்க, காலில் காலை உடைச்சிருக்காங்க காவல்துறை. எல்லாமே சரிதான், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த இந்த மாதிரி நபர்களை இப்படி செய்வதில் எந்த வித தவறும் இல்லை. கட்சியின் தலைமையை நடவடிக்கை எடுத்திருக்கு. யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும், அதுல மாற்று கருத்தே இல்லை. நீங்க என்ன பண்ணணும், அந்த சிவராமன் என்கிற நபரை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்றுதான் நாங்க போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லணும். அதை சொல்லாம என்ன சொல்றீங்க, பாலியல் நாத்தாக்கா கும்பலை கண்டித்து போராட்டங்கிறீங்க. இப்பதான் வந்து நாங்க உங்களை விமர்சிக்க வேண்டிய தேவை வருது. அண்ணன் சீமான் திருமாவளவன் அண்ணனை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. விசிக பாமகவால விமர்சிக்காதீங்கன்னு அடிக்கடி மேடையில சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதையும் மீறி நம்ம விமர்சிக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு இந்த வன்னியரசு மாதிரியான ஆட்கள் தள்ளிக்கிட்டே இருக்காங்க. கோவை கவிதாவை பத்தி பேசலாமா? கொஞ்ச நேரம் பேசலாம். பொழுது போல இன்னைக்கு மட்டும் கோவை கவிதாவை பேசியே ஆகணும். பாருங்க.
மாதிரி உங்க
என் பொண்ணு என்னை கொன்றுவேன்னு சொல்லி வன்னியரசு சொல்லியிருக்காரு. சோ விஜயகுமார் கிட்ட, விஜயகுமார் பணம் எல்லாமே எனக்கு செட்டில் பண்ணிட்டு தொல் திருமாவளவனுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி எழுதி கொடுத்தீங்கன்னா நான் உங்களை உயிரோட விடுவேன்னு சொல்லியிருந்ததுனால நான் இங்க வந்திருக்கேன். இல்லைங்க, நிலம் இடத்த வந்து அவங்க ஜெயந்தின்னு சொல்றவங்க வந்து தொல் திருமாவளவன் தான் பினாமின்னு சொல்றாங்க. அதனால வந்து இப்ப அவங்க வந்து திருமாவளவன் பேரை சொன்னதுனாலதான் வந்து இந்த இவ்வளவு பிரச்சனைகள் வந்துக்குங்க. ஜெயந்தின்னு சொல்றவங்க வந்து என்கிட்ட சொன்னது வந்து தொல் திருமாவளவனுக்கு ஏற்கனவே சிதம்பரத்துல கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு ஒரு தடவையும் வந்து என்னை ரொம்ப உயிருக்கு பயந்து பயந்து தான் நான் மூணு வருஷமா வாழ்ந்தேன். இதுக்கு மூணு வருஷமா வாழ்ந்தேங்க. இதுக்கப்புறம் வந்து டிஜிபி சிஎம் செல்லு கொடுத்ததுனால அவங்க எனக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லிருக்காங்க. இது கண்டிப்பா இதுக்காக ஒரு ரெமெடி சீக்கிரமா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
பாதுகாப்பு மட்டும் வேணுமா இல்ல திருமாவளவன் மீது நடவடிக்கை எடுக்கணுமா?
திருமாவளவன் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும். அவர் வாயை திறந்து என்ன நடந்ததுன்னு பப்ளிக்ல மீட்டிங்ல சொல்லணும்.
என்னையும் என் மகளையும் கொலை பண்ணிருவேன்னு மிரட்டுறாரு வன்னியரசு. ஏற்கனவே திருமாவளவனுக்கு சிதம்பரத்துல கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு நடந்த கொடுமையை திருமாவளவனை ஒத்துக்க வேண்டும், திருமாவளவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். கடந்த மூன்று வருஷமா நான் பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எங்களுக்கு கடுமையான பாதுகாப்பு வேணும். அவங்க எந்த நேரம் வேணாலும் எங்களை கொன்னு போட்டுருவாங்க. அந்த நிலைமையில நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு கோவை கவிதா வந்து சொல்றாங்க. இதை பத்தி நம்ம இத்தனை நாள் பேசியிருக்கோமா? பேசினதே கிடையாது. அண்ணன் திருமா மேல மிகுந்த மதிப்பும் மரியாதையும் இருக்கு எனக்கு. இந்த விஜயலட்சுமி பிரச்சனையில அண்ணன் திருமா அவர்கள் விசிகாவை சேர்ந்த தொண்டர்களை வான் பண்ணாரு. சீமான் அவர்கள் விடயத்தில் யாரும் தான் தோன்றித்தனமாக தற்குறித்தனமாக உங்கள் கருத்துக்களை பதிவிட வேண்டாம், அதை பத்தி பேச வேணாம்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்லாம் இது குறித்து பேசும்போது கண்டிச்சார். அவர் கண்டித்ததற்கான நோக்கம் என்னன்னு எனக்கு தெரியும். இங்க விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க இப்படி பேசினா அவங்க நம்பாளுங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வீடியோவெல்லாம் எடுத்து போட்டு இது பண்ணி பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அதனால வேணா கண்டிச்சிருக்கலாம். இருந்தாலும் அண்ணன் திருமா அவர்கள் இந்த விஷயத்துல அவங்க தொண்டர்களை கண்டிச்சாரு. அதே போல நம்மளும் வந்து பர்சனல் அட்டாக் பண்ணக்கூடாது, தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த சில விஷயங்கள் எல்லாம் பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இருந்தோம். ஆனா இந்த வன்னியரசு மாதிரியான ஆட்களால் தான் இந்த மாதிரி பிரச்சனைகளே வருது. கட்சியின் தலைமை வன்னியரசு மாதிரியான ஆட்களை கண்டித்து வைக்க வேண்டும். அண்ணன் திருமா அவர்களின் பிறந்த நாள் விழா மேடையில சினேகா என்கிற ஒரு வழக்கறிஞர் அவங்க வந்து பேசினாங்க. அதுக்கு எதிர்வினையாக எல்லாரும் பேசதான் செய்வாங்க. கொஞ்சம் அதிகப்படியான நபர்கள் நாம் தமிழர் கட்சியில பேசுறதுனால அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை கொடுக்குது. நீங்க சிவராமனை எதிர்த்து போராடுறதா இருந்தா சிவராமனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வைக்கலாம். பாலியல் நாத்தாக்கா கும்பலை கண்டித்து நாங்க போராட்டம் நடத்த போறோம்னா என்ன இது? அப்ப எங்களுடைய சைட்ல இருந்து வரக்கூடிய அட்டாக் கடுமையா தான் இருக்கும். நீங்க ஆர்எஸ்எஸ் பிசிறு அப்படி இப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை ஒரு பெண்ணை விட்டு மேடையில பேச விடுவீங்க. அதையும் அண்ணன் திரும்ப கைத்தட்டி ரசிப்பாரு. அதுக்கு எதிர்வினை நாங்க ஆட்டினா உங்களுக்கு கோவம் வருது, ரோசம் வருது, வலிக்குதா? இல்ல நீங்க என்ன யோக்கியர்கள்னு கேக்குறேன். தோழர் வன்னியரசு பண்ண அயோக்கிய வேலை என்ன தெரியுமா? ஒரு பெண்ணுகிட்ட டீலிங் பேசுறாரு. எக்ஸ் வலைதளத்துல அந்த வீடியோ இருக்கு, இருந்தாலும் இப்போ ஒரு வாட்டி போட்டு விடுறேன் பாத்துக்கோங்க.
கோவப்பட்டு கூட உங்க மேலே பேசல. அவனை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன்டா நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாரு. அவனை கோவப்பட்டு பேசுறான். இல்லைன்னா எனக்கு தெரியாதுண்ணா, எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறான். அப்போ ஆனால் உங்கள் மேலே ஒரு ம ஒரு மரியாதை எல்லாம் வந்து ஒரு அன்பு எல்லாம் இருக்குல்ல.
இல்லைங்க, இவங்க வந்து திருமாவளவன் சொல்லி தான் இவங்க பண்ணாங்கன்னு இவங்க சொல்ற ஸ்டேட்மெண்ட்டு. இவங்க சொல்லி தான் என்னை கொண்டு போய் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்போ வந்து லதா பேசினது, எல்லாரும் பேசினது வந்து அ- அந்த மாதிரி தானே கான்வர்சேஷன் நடந்ததுங்க.
அது நீங்கள் அது இடையில இருக்கிறவங்க ஆயிரம் சொல்லலாம். ஆனால் உண்மையாக நேசிக்க நீங்கள் நேசிச்சிருக்கீங்க, அவரும் நேசிச்சிருக்காங்க. ஆனால் உங்களுக்குள்ள தான் அது இருக்கணும். நான் இதில் எங்கே
இல்லையே, because அவர் வந்து நான் அந்த மாதிரி இல்லவே இல்லைன்ட்டாரு.
அப்புறம் நீங்கள் வேறு என்ன என்ன என்ன?
இல்லை, என்ன தோழர் தோழர் நான் என்ன சொல்கிறேன், அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
நான் அந்த மாதிரிலாம் பண்ணவே கிடையாது, நான் சொல்லவே இல்லை.
இப்போ நம்ம அதை வந்து.
இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்க எல்லாம் வந்து பேசலாமா ஐயா? ஆதாரத்தோட இருக்கு நீங்க பண்ண அயோக்கியத்தனங்கள் எல்லாம். நீங்க வந்து பேசுறீங்க. பாலியல் குற்றத்தை பத்தி பேசுவதற்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு என்ன தகுதி இருக்கு? விடுதலை சிறுத்தை கட்சியின் தொண்டர்களை ஒருபோதும் நாங்க தப்பு சொல்லல. விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைமை அண்ணன் திருமாவே சொல்லியிருக்காரு, எங்கள்கிட்ட சரக்கு இருக்கு, மிடுக்கு இருக்குன்னு. ஒரு கட்சியின் தலைவர் இதை விட கேவலமாக பேசியதை நான் எந்த கட்சியிலையும் பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நபரை தலைவராக வைத்துக் கொண்டு விடுதலை சிறுத்தை கட்சி வன்னியரசு பண்ண வேலை, அந்த வேலைக்கு பேர் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்பல. அப்படிலாம் பண்ணிட்டு இன்னைக்கு பாலியல் நாத்தாக கும்பலை கண்டித்து போராட்டம் நடத்துறேங்கிறீங்களே, கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா வன்னியரசு உங்களுக்கு? ஒரு பெண் மீது காதல் வருவது இயற்கையானது. ஆனா திட்டமிட்டு நீங்க காதல் பண்ணுவீங்க. அது ஒரு நபர் மேடையில் ஏறி முழக்கமிடுவாரு, காதலிப்போம் காதலிப்போம், இந்த சமுதாயத்து பெண்ணை காதலிப்போம். எல்லாம் யாரு? நம்ம விசிகாவின் வளர்ப்பு தான். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பெருமை. இது இப்படிதான் அவங்க வந்து சாதியை ஒழிக்கக்கூடிய லட்சணம். இப்படிலாம் பண்ணி இந்த சமுதாயத்து பெண்கள் எல்லாம் காதலிச்சு திட்டமிட்டு காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டா சாதி ஒழிஞ்சிரும் அப்படின்னு ஒரு திட்டமிட்டு விஷயத்தையே உருவாக்குனதே இவங்க தான். காதல் இயற்கையானது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, எதிர்பாராம பார்த்து காதல் வந்து அது பிடிச்சி அதுக்கு மலர்ந்து அந்த விஷயம் அவங்களுக்கு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பேசி சாதி மறுப்பு திருமணம் செய்தாலும் சரி, இல்லை எப்படி பண்ணாலும் சரி, அது வந்து இயற்கையானது. ஆனா நீங்க திட்டமிட்டு பண்ணீங்க, அதுதான் நாடக காதல்ங்கிறது. நாடக காதல் பண்ணியது இவர்கள் மறுப்பு தெரிவிக்கவே முடியாது. இவங்க பண்ணியிருக்காங்க, ஆதாரம்லாம் இருக்கு. ஏன் யாரும் ஆதாரத்தை வெளியிட மறுக்கிறாங்கன்னா, இந்த விஷயத்தில் பாதிக்கப்பட்டு இருப்பது பெண்ணாக இருக்காங்க. நேரா மயக்க தூக்கிட்டு போய் நின்று கேட்பாங்க, எந்த வீட்டு பெண்ணை எல்லாம் தெரியும். அந்த பெண்ணுக்கு வந்து மிகப்பெரிய கெட்ட பேராகும். அது அதனால தான் வந்து யாரும் இந்த பெண்ணு தான் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றதே கிடையாது.
காதலிப்போம், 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 காதலிப்போம். வன்னியர் பெண்ணை காதலிப்போம், வன்னியர் பெண்ணை காதலிப்போம். திருமணம் செய்வோம், திருமணம் செய்வோம், திருமணம் செய்வோம், திருமணம் செய்வோம். கவுண்டன் பெண்ணை திருமணம் செய்வோம், கவுண்டன் பெண்ணை திருமணம் செய்வோம். கட்டி அணைப்போம், கட்டி அணைப்போம்.
சரி மக்களே, வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி பார்க்கலாம். விடுதலை சிறுத்தை கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. கண்டன உரை கொடுக்குறாரு வன்னியரசும். அது வந்து அவர் கொடுக்கும்போது சிவராமனுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்று பேசுறாரா, இல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் நாம் தமிழர் கட்சியின் தம்பிகள் குறித்தும் பேசுறாராங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச அந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து சிவராமனுக்கு கண்டன கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நடத்துற மாதிரி தெரியல. சமூக வலைதளங்களை போட்டு பொல பொலன்னு பொழந்து எடுத்ததன் விளைவாக வயித்தெரிச்சல் தாங்க முடியாம ஏதாவது பண்ணணுமேங்கிறதுக்காக பண்ற மாதிரி தான் தோணுது. ஏன் இத்தனை நாளா இல்லாம இன்னைக்கு அதை பண்ணணுங்கிறது தெரியல. நேத்தான் முடிவு பண்ணியிருப்பாங்க போல, காலையில முடிவு பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கூட்டத்தை போட்டே ஆகணும், அப்பதான் வந்து நம்ம மான மரியாதை மீட்க முடியும் அப்படின்னு போட்டு திடீர்னு ஏற்பாடு பண்ண மாதிரி தான் இருக்கு. நீங்க பண்றதா இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த நாளே பண்ணியிருக்கலாமே. இந்த விஷயம் எல்லாம் பெரிய அளவுல பேசும்போதே நீங்க நடத்திருந்தா அது ஒரு நியாயம் இருக்கு. திடீர்னு அடுத்த நாள் பிளான் பண்ணி கரெக்டா பண்றீங்கன்னா அது எதுக்கு பண்றீங்கிறது வெளிப்படையா தெரியுது. பண்ணுங்க வன்னியரசு, தாராளமா பண்ணுங்க, எங்களுக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. யாருக்கு பிரச்சனை இதனால? ஏன் நீங்க ஒரு விஷயத்த பத்து பேர்த்துக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க ஆயிரம் பேர்த்திட்ட கொண்டுட்டு போய் சேர்ப்போம் உங்களை பத்தி. எங்களுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்கு, எங்களால அதை வந்து செய்ய முடியும். ஊடக வலிமை மிக்க ஒரு இளைஞர்களாக நாங்க இருக்கோம். ஒரு விஷயத்தை கொண்டுட்டு போய் சேர்ப்போம். நீங்க வேணா பண்ணுங்க. ட்விட்டர்ல என்ன கிளி கிழிக்கிறோங்கிறத மட்டும் நீங்க பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க, பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.